வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அருள்மிகு வெள்ளிமலைநாதர் திருக்கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதனுடைய கிறிஸ்டியை வாங்க பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், திருவாரூர் திருநெல்லிக்காவல் வழியாக திருத்துறைப்பூண்டி செல்லும் சாலையில் தான் 12 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த கோயில் இருக்கிறதா. அதாவது ராகு கேது 1000 ஆண்டுகள் வந்து பரமசிவனை குறித்து தவம் இருந்த திருமகளும் நவக்கிரகங்களும் வழிபாட்டு அருள் பெற்ற தலமாகவும், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நவக்கிரகங்கள் சிவனாரை வந்து வழிபாட்டு மண்டலபதிகளாக வந்து விளங்கும் பேறு பெற்ற ஒரு சிவத்தலம். இப்படி வந்து பல சிறப்புகளை பெற்ற இந்த தலத்தில் வந்து திருவாரூர் மாவட்டத்தில் திருத்தங்கூர் எனும் ஊரில் தான் அமைந்திருக்கிறது. அதாவது முன்னொரு காலத்தில் உலகம் வந்து ஜலப்பிரளயத்தினால் வந்து அழிந்ததாம். இதை வந்து மறுபடியும் உண்டாக்கும்படி வந்து விஷ்ணுவிடம் வந்து சிவன் கூறினாராம். விஷ்ணு தன் வந்து நம்பிக்கமலத்தில் இருந்து பிரம்மரை வந்து உருவாக்கி உலகை வந்து படைக்கும்படி வந்து ஆணையிட்டாராம். உலகமும் வந்து உருவானதாகவும் சொல்லப்படுகிறதாம். ஓரிடத்தில் வந்து ஜலப்பிரளய காலத்தில் வந்து அழியாத வில்வ வனம் இருந்ததாம். அந்த இடம் வந்து மகிமையானதாக இருக்க வேண்டும் என கருதி தான் இந்த ராகு கேது உள்ளிட்ட நவக்கிரக தேவர்கள் அவ்வனத்தில் வந்து இருந்து அகஸ்திய நதியின் கரையில வந்து ஆளுக்கு ஒரு லிங்கத்தை வந்து உருவாக்கினதாகவும் 1000 ஆண்டுகள் வந்து பரமசிவனை வந்து குறித்து தவம் இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. பரமசிவன் வந்து அங்கு தோன்றியதாகவும் புதிய உலகத்தை வந்து மண்டலங்களாக பிரித்து ஒவ்வொரு மண்டலத்திற்கும் வந்து ஒரு நவக்கிரகத்தை வந்து தலைவராக வந்து நியமித்தாராம். உலகில் மக்கள் வந்து செய்யும் பாவ புண்ணியத்துக்கு ஏற்ப பலன்களை வந்து அளிக்கும் அதிகாரத்தையும் வழங்கினதாகவும் சொல்லப்படுகிறது. பிரம்மன் இந்த தலத்திற்கு வந்து நவக்கிரகங்கள் அமைத்த லிங்கங்களை வந்து கண்டு அந்த இடத்துக்கு வந்து நவக்கிரகபுரம் என்று பெயரிட்டாராம். இதன் பின் வந்து தேவேந்திரன் வந்து இங்கு வந்து வெள்ளிமலை மன்னவனுக்கு வந்து லிங்கம் அமைத்ததாகவும் சொல்லப்படுகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மூலவர் வந்து சற்று உயர்ந்த பானத்துடன் வந்து மேற்கு நோக்கியும் அம்பாள் தனி தனி சந்நிதியில வந்து தெற்கு நோக்கியும் வந்து திருக்காட்சி தருகிறார். பிரகாரத்தில் வந்து நவக்கிரகங்கள் வழிபட்ட கல்லால் வந்து ஆன லிங்க மூத்தர்கள் பெரிதும் வந்து சிறிதுமாக வரிசையாக அமைந்துள்ளதுன்னு கூட சொல்லலாம். சிறப்பான ஒன்று மட்டுமல்ல, வேறெங்குமே வந்து காண இயலாததும் கூட. அது மட்டும் இல்லாமல் இந்த தலத்தில் பார்த்தீங்கன்னா நவக்கிரகமாக வந்து லிங்கம் இருப்பதும் வந்து சிறப்பாக இருக்கிறது. இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் வெள்ளிமலைநாதர் திருக்கோயிலை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.